பொதுத்தமிழ் இலக்கணம்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். எதிர்ச்சொல் தருக. அடைமழை. ஆன்சர் தூறல். மாலை மதிக்குஞ்சி ஈசனும் போதனும் வாசவனும். இதில் வாசவன் என்பவர் இந்திரன். நேர் அடி என்பது? ஆன்சர் அடிதோறும் 4 சீர்களை பெற்றிருக்கும். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. அவனுக்கு நடுவண் அரசில் பணி கிடைத்தது. சரியான பிரித்தறிதலை கண்டறிக. ஐ ஐந்தாய், 5 + 5 + ஆய். இப்போ இது எப்படி வரணும்? ஈராறு ஆண்டு, 2 + 6 + ஆண்டுன்னு வரணும். ஈரெட்டு ஆண்டு, 2 + 8 + ஆண்டுன்னு வரணும். இது தவறாக இருக்குது. மூவைந்தாய், 3 + 5 + ஆய் அப்படி வரணும். கீழ்வரும் குறளிலுள்ள எதிர்ச்சொல் யாது? அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். ஆன்சர் டி அஞ்சுவது அஞ்சாமை. பின் வருவனவற்றுள் வினைத்தொகைக்கு பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இலைப்பொழில். ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஷ் முடிவது சிறப்பு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஏகாரத்தில். ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஃபோர்ஃபெண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று சேர். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இளமையில் கல். ஆன்சர் கட்டளை வாக்கியம். ஒலி வேறுபாடறிந்து தெளிவான பொருளை காண்க. கலை களை கழை. ஆன்சர் ஆப்ஷன் சி கலைனா ஓவியம், களை வேண்டாத செடி, கழை மூங்கில். தவறான மரபு பெயரை கண்டறிக. பலா தோட்டம்.
பலா தோட்டம் இல்லை, பலா தோப்பு.
உவமை ஒரு தொடராகவும் பொருள் ஒரு தொடராகவும் நிற்க உவம உருபு மறைந்து நிற்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி எடுத்துக்காட்டு உவமையணி. ஆய்த எழுத்தின் இடப்பிறப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலை. வந்தான் நடந்தான் வேர்ச்சொல்லை சுட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் சி வா நட. பிரித்தெழுதுக. இன்னரும் பொழில். ஆன்சர் ஆப்ஷன் பி இனிமை ப்ளஸ் அருமை ப்ளஸ் பொழில். டெட்லைன் என்ற ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறித்த காலம்.
பொருந்தாத இணையை கண்டறிக. சுவடி நூல். வெய்யோன், வெய்யோன்னா திங்கள் கிடையாது, சூரியன். செட்டு சிக்கனம் சிந்தை உள்ளம். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். மேற்காண் பாடலடிகளில் பொருந்தியுள்ளபடி மிகச் சரியான விடை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அடிமுரண் தொடை. இன்பம் துன்பம் முரணாக வந்திருக்கு, அப்போ தான் விடை. நேற்று வருவான் காலவழு. பறவைகள் பறந்தது எண்வழு. நாங்கள் வந்தார்கள் இடவழு. ஆந்தை கத்தியது மரபுவழு. பரதன் பேசினாள் பால்வழு. எப்படி வரணும்? நேற்று வந்தான், இங்கே பறவைகள் பறந்தன அப்படி வரணும். நாங்கள் வந்தோம், ஆந்தை அலறியது, பரதன் பேசினான். இப்போ இது பால்வழு. கண்ணுதல் இலக்கண குறிப்பு வரைக. ஆன்சர் ஆப்ஷன் சி இலக்கண போலி. ஒவ்வொரு பாடலிலும் உள்ள இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ அதற்கு அடுத்து வரும் பாடலின் முதலாக வரும்படி அமைத்து பாடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி அந்தாதி. பகர்வார் இலக்கண குறிப்பு காண்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர். வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று நேரிசை வெண்பாவைப் போல இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று ஒரு விகற்பத்தாலும் இரு விகற்பத்தாலும் மூன்று அடிகளாய் வரும் வெண்பா எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நேரிசை சிந்தியல் வெண்பா. பண்பு பாடறிந்து ஒழுகல். அன்பு தன்கிளை செறாஅமை. அறிவு பேதையார் சொல் நோன்றல். செறிவு கூறியது மறாஅமை. Answer option A. பொறுத்துக. துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, உவர்ப்பு தெளிவு, கைப்பு மென்மை. Answer option A. விடைக்கேற்ற வினாவை கண்டறிக. திரைப்படம் எடுப்பதனை விட செய்திப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். ஆன்சர் திரைப்படம் எடுப்பதனை விட எப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். உவகை, சிறப்பு, உயர்வு, உறுதி, சினம் முதலியவற்றின் காரணமாக வழுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படும் வழுக்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் சி திணைவழு, பால்வழு, காலவழு. பொறுத்துக. வருக வருக மகிழ்ச்சி. அன்றே அன்றே அசைநிலை. நொந்தேன் நொந்தேன் துன்பம். எரி எரி சினம். Answer option B.